சிம்ம ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டமும் துன்பமும் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்கும். புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க சிம்ம ராசி மட்டும்தான் கஷ்டமாக இருக்குதான், ஏன் எல்லா ராசி தான் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்போதும் கஷ்டமாகவே இருக்குது, கொஞ்சம் அதிகமாகவே கஷ்டம் இருக்குது. சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலாம்னு பார்ப்பீங்க. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு பிரச்சனை உங்களுக்கு தானாக தேடி வரும். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில தான் நான் யாருக்குமே கெடுதலே செஞ்சதில்லையே, கஷ்டமோ துன்பமோ எதையுமே நான் கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு தான் நிறைய சிம்ம ராசிக்காரங்க புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அப்படிங்கிற நிலைமை நிறைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருக்குது. நீங்கள் என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்களை தேடி பிரச்சனை புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்கும். சிம்ம ராசிக்காரங்க கடந்த காலத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் கண்டன சனி நிறைய கஷ்டத்தை துன்பத்தை அதிகமாக தந்திருக்கும். ஆனால் சிம்ம ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், இதுக்கு எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலை அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடவே கூட்டிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்ட அப்புறம் வாழ்க்கையில் வாழுகின்ற எண்ணம் சுத்தமாக போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சும கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையை மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். என்னைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க சிம்ம ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி இதை கொஞ்சம் சொல்லி காட்ட பழக மாட்டீங்க. என்னைக்குமே உங்களுக்கு அந்த பழக்கம் கிடையாது. வரக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க இன்பம் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இந்த நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயம் எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இனி வரக்கூடிய ஒரு 6-7 மாதம் முதல் மாற்றம். நீங்கள் கடந்த காலகட்டங்களில் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருப்பீங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டும் வந்து சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் சிம்ம ராசி இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் மொத்தம் கஷ்டமுமே நீங்கள் ஏற்றுக்குவீங்க. இனிமேல் இந்த சிம்ம ராசிக்காரங்க எதிர்பார்த்தவங்களுக்கு இனி அழிவு காலம்தான். என்ன இப்படி சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு அஷ்டம சனி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 2 வருஷம் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும். இது குறிப்பாக வந்து எல்லா சிம்ம ராசிக்குமே கிடையாது. குறிப்பிட்ட ஒரு ஜாதகக்காரங்க ஒரு சிலர் நட்சத்திரங்களுக்கு மட்டும் இதன் முழு பதிவும் கிடைக்கும். தவிர மீதி இருக்கக்கூடிய யாருக்கும் வந்து இதை நினைச்சு பயப்பட தேவை கிடையாது. குறிப்பாக இதில் மகம் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் சற்று தாக்கங்கள் அதிகமாகவே இருக்கும். இதில் இருக்கு உங்களுக்கு வரக்கூடிய இப்போ இந்த ஜூலை மாதத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கும். இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து சிம்ம ராசிக்காரங்க அடைய போகிறீங்க. ஏன்னா ஒருத்தன் வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கிறான், அவன் பார்க்கிறவன் எல்லோரும் அவனை என்னப்பா சுக்கிர உச்சத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ராஜயோகம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சுக்கிர பெயர்ச்சியோட காலகட்டம் அப்படிங்கிறது மிகவும் நல்ல ஒரு அற்புத நாட்கள் சிம்ம ராசி வாழ்க்கையில் அமைஞ்சிருக்கு. நிறைய பேருடைய கேள்வி என்ன அப்படின்னு, நீங்கள் சனி பெயர்ச்சி சொன்னீங்க, குரு பெயர்ச்சின்னு சொன்னீங்க, ராகு பெயர்ச்சின்னு சொன்னீங்க, எதுவுமே எங்கள் வாழ்க்கையில் நடக்கவே மாட்டேங்குது, நல்லதே நடக்க மாட்டேங்குது.
அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குரு பெயர்ச்சியோட பலன் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுது. இனி இது நாள் வரையிலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு நல்ல ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. கடந்த காலத்தில் ஏதோ ஒரு கிடைக்கின்ற வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. நல்ல ஒரு வேலைக்கு கிடைச்சிருக்காது. 10,000 15,000 சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழி இல்லாமல் வேலை செஞ்சிருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் ஒரு அரசு வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஐடி ப்ரைவேட் ஜாப் எதாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சமான ஜாப் உங்களுக்கு கிடைக்க போகுது. நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருந்த நபர்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலே சரி, இதன் வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனி இரவு பகலாக பார்க்காம உழைச்சிருப்பீங்க. உங்களுக்கு சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்கும் கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கான ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. உங்களுக்கான ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமையும். உங்களுக்கான எல்லா நன்மைகளையும் இப்போ நீங்கள் பெற போகிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு மூலம் கொண்டு உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு போக போகிறீங்க. இனி நினைச்சதை எல்லாம் நடக்கும். தொழில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விளங்கும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றி தரும். தெய்வ சிந்தனை அதிகமாக பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்க ஊடகை கிடைத்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாக, ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்பாடு கிடைக்கும். கடந்த காலகட்டத்தில் இந்த கண்டக சனி திருமண நிலை அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு நிறைய பிரச்சனை கஷ்டத்தையும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. திருமண வாழ்க்கை குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனாலும் கூட ஏதாவது சொந்தங்களோ பந்தங்களோ தெரிஞ்சவங்க ஏதாவது சொல்லி கொடுத்து இந்த மாதிரி பாதிப்புகள் நிறைய சிம்ம ராசிக்கு இனி நடந்திருக்கும். எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிற நிச்சயமாக உங்களுக்கு அமையும். இனி உங்கள் வாழ்க்கையில் துணை இழந்த சிம்ம ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்த இரண்டாவது திருமணம் மறுமணம் பண்ணலாம்னு வேண்டாமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக நினச்சிருவாங்க, ஊர்க்காரங்க தப்பாக நினச்சிருவாங்க, இல்லை அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க அப்படின்னு யோசிக்காம இரண்டாவது திருமணத்தை ஏன் இப்போ இருக்கிற பொருளாதார சூழ்நிலையில் சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து எதையும் செஞ்சிட முடியாது, ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கிய சிம்ம ராசிக்காரங்க நேர்கள் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலத்தில் ஒரு நல்ல பலன் கிடைக்க போகுது. நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் வரக்கூடிய ஒரு 6-7 மாதத்தும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அதையெல்லாம் பெறக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது மிக நல்ல ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. இனி வரக்கூடிய காலத்தில் கடினமான காரியம் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லோரும் மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. சமூகத்தில் உங்களுக்கு பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்கான வேலை விஷயம், தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப் போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லோரும் ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு நிச்சயமாக சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலை, தனியார் வேலை, பெண் அரசு வேலை, தனியார் வேலை, கூலி வேலை, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாக குறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, இனி வரக்கூடிய நாட்களில் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானம் கடைபிடித்து கொள்ளுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்கள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களுடைய சொந்தக்காரங்க, நண்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துரோகியாக மாற போகிறாங்க. ஏண்டா என்ன நம்ம கூட இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டா, பைக் வாங்கிட்டா, வீடு கட்டிட்டா, நம்மளால் எதுவும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி உங்கள் மீது அதிகமான வன்மத்தை செலுத்த போகிறாங்க. உங்களை எப்படியாவது உச்சியில் இருக்கக்கூடிய நபரை கீழே இறக்கிடணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. எல்லா பரபரப்பாக இருப்பாங்க. உங்களுக்கு விரைவில் உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க நிறைய பேர் அந்த அளவிற்கு அற்புதமான மாற்றங்கள் வந்து வரக்கூடிய நாட்களாக இந்த சிம்ம ராசி வாழ்க்கையில் நடக்க போகுது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் ஈஸியாக நம்பிடுவீங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாது, எல்லாரும் சமம் அப்படின்னு நினைப்பீங்க. சிம்ம ராசிக்காரங்க இதன் மூலயமா நிறைய பிரச்சனை சிக்கலை அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. சிம்ம ராசிக்காரங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை இந்த கடன் தான். இந்த கடன் வந்து 2025 முடிவதற்குள்ள 26 ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையும் கட்டி முடிக்கும் அளவிற்கு ஒரு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது.